அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். வெற்றியின் முதல்வனே வேழமுகத்தோனே, சுற்றி வரும் பகை தீர்க்கும் சுப்பிரமணிய சோதரனே, நற்கதி வழங்கும் நாயகனே விநாயகனே, உன் பொற்பாதம் பணிகின்றேன், பேரருள் புரிந்து அருள்வாய். கருணையே வடிவான எம்பெருமான் மகா கணபதியுடைய திருவருள் கருணையினால நம்முடைய வாழ்க்கையில சித்தர்களும் மகான்களும் சொல்லி சென்றிருக்கக்கூடிய, அனுபவித்து நமக்கு அருளிருக்கக்கூடிய ஆன்மீக வழிகாட்டுதலின்படி நாம் வாழ்க்கையை எப்படி செம்மைப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை பற்றித்தான் நாம் இன்று சிந்திக்கப் போகிறோம். நம்முடைய இந்து சமய வழிபாட்டிலே எம்பெருமான் மகா விநாயகப் பெருமானுடைய வழிபாடு மிகச் சிறந்த ஒன்றாகவே காலம் தொட்டு இருக்கிறது. ஏன்னா இருக்க வழிபாட்டிலே மிக சுலபமானது இந்த மகா விநாயகப் பெருமான் வழிபாடு தான். பிடிச்சி வச்சா பிள்ளையான்னு சொல்லுவாங்க. நம்முடைய மனித உடலிலே எல்லோருக்கும் எது இருக்கோ இல்லையோ உடம்புல வந்து சூடு இருக்குது. சாதாரணமாக ஒருத்தன் வந்து ஒரு வேலை குழந்தை வச்சு ஒரு பையன் வச்சுங்களேன், அந்த அப்பா வந்து நிறையா தரம் வேலை செய்கிறார், சொல்கிறார், பையன் ஒன்றுமே செய்ய மாட்டேன்றான். ஆனால் திட்டுறார். திட்டும்போது அவன்கிட்ட நோ ரியாக்ஷன். ஏன்டா உனக்கு சூடு சொரணை இல்லைன்னு சொல்கிறார். ஏனென்றால் இந்த இறந்த மனிதனுக்கும் சா உயிரோட வாழக்கூடிய மனிதனுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டால், செத்து போயிட்டு உடம்பு ஜில்லுன்னு ஆகிடும். எல்லா உடம்போடு எல்லா மனுஷனுக்கும் சூடு இருக்கும். அந்த உடம்புல சூடு இருப்பதனால தான் உயிர் நிலைச்சிருக்கு. இப்போ மனுஷன் செத்து போயிட்டா ஜில்லுன்னு ஆயிரும். சித்தர்கள் ஜீவசமாதி ஆகிட்டுன்னு சொல்லியாச்சுன்னா பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம்னு கேட்டால், உடம்பை தொட்டு பார்த்தா சூடு அப்படியே இருக்கும். அது மட்டும் அல்லாமல் போனவன் செத்து போயிட்டான்னா கைகாலெலாம் விரைச்சி போய் மடக்க வர. ஆனால் சித்தி நிலை அடைந்தவர்கள், ஜீவசமாதி அடைஞ்சவங்களுக்கு கைகாலெலாம் மடக்க வரும். அவங்க வேண்டிய பொழுது இந்த உடலிலிருந்து உயிரை வெளியேற்றியோ இல்லை தங்க வைக்க வச்சுக்குவாங்க. அப்போ உடம்புல இந்த சூடாக இருக்கக்கூடிய குண்டல் சக்தி அதிபதி தான் விநாயகப் பெருமான்.
எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போ போன் இருக்குது, அந்த போன் தனித்தனி நம்பர் இருக்க மாதிரி ஒவ்வொரு கட கடவுளுக்கும் மூல மந்திரம் இருக்குது. அதுக்கு பேர் பீஜாட்சரம்னு பேர். ஏன்னா இப்போ மாமரம் வேணால் மாவை மாங்கொட்டை போட்டால் தான் மாமரம் வரும், வேப்ப விதையை போட்டால் தான் வேப்ப மரம் முளைக்கும், நெல் போட்டால் தான் நெல் வர்ற மாதிரி அதுக்கு பேர் பீஜம், வித்து, விதைன்னு பேர். அப்போ விநாயக பெருமானுடைய அருளை பெறுவதற்கு அந்த விதையாக இருக்கக்கூடிய அச்சரம் தான் கம் என்கிற அச்சரமும் கங் என்ற அச்சரமும். ஆகவே தினசரி காலை எழுந்தவுடனே சூரியோதயத்துக்கு முன்னாடி ஓம் கங் கணபதையே நமக என்றோ ஓம் கம் கணபதையே என்றோ தினசரி வணங்கி வர வேண்டும். நமக்கு ஞானம் வேண்டும், இறைவனுடைய திருவுருள் வேண்டும், குருவருள் நமக்கு சாதகமாய் அவர் சொல்லக்கூடிய நமக்கு புரியணும், குரு மறைப்பெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியாச்சுன்னா ஓம் கங் கணபதையே நமஹா என்று தினசரி சொல்ல வேண்டும். செல்வ கடாட்சம் வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வேண்டிய விஷயம் நமக்கு சாதகம் நடக்குன்னா ஓம் கம் கணபதையே நமகன்னு சொல்லணும். இந்த விநாயகர் மூல மந்திரத்தில் ரொம்ப பிரபல்யமானதும் சுலபமாக பலன் கொடுக்கக்கூடியது வந்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசம்மானாய ஸ்வாஹா என்கின்ற இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பற்றி தெளிவாக உங்களுக்கு பின்னாடி சொல்லுகிறேன். இந்த மந்திரம் சர்வஜன வசியமாகி இந்த உலகத்தில் நினச்சதெல்லாம் நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். இதை முத முதல்ல வளர்பிறையில் சதுர்த்தியில் தொடங்குறப்போ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆகவே விநாயகர் வழிபாடு எப்படி செய்வது, அந்த வழிபாட்டினால் நமக்கு எப்படி அருளும் பொருளும் பெறுவது என்பதை பற்றியெல்லாம் வரக்கூடிய பதிவுகளை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். சுலபமாக எப்படி விநாயகர் உபாசனை செய்யலாம்ங்கிறதை பற்றி வரக்கூடிய பதிவில் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ஓம் கம் கணபதையே நமஹ.